Welcome to Chennai Press News Channel.
India என்கிற இந்த மிகப்பெரிய வலிமையான நாட்டை ஒருங்கிணைக்கின்ற பணியிலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். அந்த வகையிலே ஓமந்தூரார் தமிழகத்தினுடைய சென்னை மாகாணத்தினுடைய அன்றைய பிரதமர். அவர் பிரிமியராக இருந்தபோது அனைத்து சமஸ்தானங்களும் அனைத்து மாகாணங்களும் இந்தியாவோடு இணைந்த அந்த நேரத்திலே மூன்று மாகாணங்கள் மட்டும் இணையாமல் இருந்தது. அந்த நேரத்திலே குறிப்பாக ஹைதராபாத் நிசாம் ஹைதராபாத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவரது கையிலே தான் அந்த அதிகாரம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் வழங்குகின்ற போது மவுண்ட்பேட்டன் பிரபு அவர்கள் நமது அமைப்பை, நமது இந்தியாவிற்கு முழு பொறுப்பை ஏற்று அனைத்து மாகாணங்களையும் இணைக்கின்ற பொறுப்பை அவர்தான் எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே உள்துறை அமைச்சராக மாண்புமிகு மறைந்த சர்தார் பட்டேல் அவர்கள் பொறுப்பிலே இருந்து இந்த நிகழ்வுகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே ஹைதராபாத் சமஸ்தானம் மட்டும் நம்மோடு இணைவதற்கு, இந்தியாவோடு இணைவதற்கு சற்று முரண்டு பிடித்துக் கொண்டிருந்த டைம் நேரம். அவர்கள் அதற்கு முக்கிய காரணம், ஹைதராபாத்திலே எண்பத்தைந்து சதவீதம் மக்கள் இந்துக்களாகவும் எஞ்சிய மக்கள் மீதி பதினைந்து சதவீதத்தை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். நிசாம் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். நிசாமுடைய எண்ணம் பூரா அனைத்தும் நாம் பாகிஸ்தானோடு இணைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தவர் அன்றைய தினம் இருந்த நமது சென்னை மாகாண பிரிமியர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் இங்கே இருந்த ஹைதராபாத் நிசாமுக்கு கட்டுப்பாட்டிலே இருந்த பகுதி மக்கள் எல்லாம், இந்துக்களாக இருந்தவர்கள் எல்லாம் பெரும் அவதிக்குள்ளாக, பெரும் அலைக்கழிக்கக்கூடிய ஒரு நிலையிலே பிற மாநிலங்களிலே சென்று தஞ்சம் புகக்கூடிய அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பாதிப்பை கண்காணித்துக் கொண்டிருந்த ஓமந்தூரார் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கிற நினைவோடு இருந்தவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்காக அத இதை எப்படியாவது இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர் கண்காணித்து வந்த அந்த செயல்பாடுகளை எல்லாம் அவ்வப்போது உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவர்களுக்கு தகவல்களை அனுப்பி கொண்டிருந்தார். இந்த நேரத்திலே நிசாமுக்கு உறுதுணையாக அங்கே இருந்த ரசாக்கர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களிலே ஒரு தீவிரவாத அமைப்பு அங்கே நிசாமுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு அவர்கள் இந்தியாவோடு இணைய வேண்டாம் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில, பாகிஸ்தானோடு இணைய வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையிலே ஜின்னாவோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நிதி உதவி வழங்கி ஏறத்தாழ வலுவான ஒரு அமைப்பாக ரசாக்கர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் ஏறத்தாழ நிசாமும் கூட இருந்தார் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு நிசாம் பலவீனப்பட்டு போயிருந்தார். ஆனால் உலகத்திலேயே ஐந்தாவது பெரிய பணக்காரர் நிசாம். அப்பேற்பட்ட அந்த நிசாமையே கட்டுப்பாட்டிலே வைத்திருந்த அந்த தீவிரவாத குழு அதன் பிறகு ஒரு கட்டத்திலே இதை அடக்கி ஒடுக்க வேண்டும் அல்லது இந்த இந்தியாவோடு இணைக்கின்ற பணியினை கண்காணிக்க வேண்டும் என்கிற வகையிலே இருந்த ஓமந்தூரார் தான் தகவல்களை அனுப்பி அனுப்பி சர்தார் பட்டேலுக்கும் அப்போதைய நமது பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருக்கும் அந்த தகவல்களை அனுப்பி கொண்டிருந்தார். இதற்காக நியமிக்கப்பட்டவர் தான் கே எம் முன்ஷி என்கின்ற நபர். நமக்கு இதற்கும் அந்த கண்காணிக்கின்ற பணியிலே மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக அங்கே இருந்தார். இவர்கள் எல்லாம் பல முறை பல்வேறு காலகட்டங்களிலே ஒன்றாக இணைந்து பேசி அதற்கெல்லாம் ஒத்து வராமல் ஏறத்தாழ ஓராண்டு காலம் நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பிறகும் கூட இந்த இணைப்பு என்கிற நிகழ்ச்சி நடைபெறாமல் இருந்தது. பல முறை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்கிற வகையிலே இழுக்கடிக்கப்பட்ட அந்த நிகழ்வு நிறைவாக நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே செப்டம்பர் பதினேழாம் ஆண்டு தேதி இன்றைய தினம்தான் இந்த இணைப்புக்கு ஒரு வழி ஏற்பட்டது. அதற்கு பல வகையிலும் ரசாக்கர்களை கண்காணிக்கின்ற ஒரு நிகழ்வுகளை செய்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அன்றைய தினம் மகாராஷ்டிரத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு மாகாண முதல்வரும் சென்னை மாகாண முதல்வரும் மத்திய மாகாண முதல்வரும் மூன்று பேரும் இணைந்து மத்திய அரசாங்கத்திலே ஆலோசனை செய்து மூன்று பேரும் மூன்று பகுதியிலிருந்து உள்ளே சென்று தாக்குதலை உள்ளே சென்று தாக்குவதற்கான வழியை ஆலோசித்திருந்தனர். ஆனால் அந்த நிகழ்வு எதிர்பாராமல் அடக்கி ஒடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே கட்டுப்பாட்டு கொண்டு கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்தார் சர்தார் பட்டேல் அவர்கள். அதற்கு இங்கே அந்த ராஜ அந்த ரசாக்கர்களுடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண் கண்காணித்து வந்த ஓமந்தூரார் நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெரம்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நடராஜ் என்பவரை துணையோடு கோவையிலே சென்று அங்கே வெடிகுண்டுகளை நமக்காக தயாரித்தவர். காரணம், இராணுவத்தினுடைய உதவியை நாடுகின்றார் ஓமந்தூரார். ஆனால் இந்திய இராணுவம் அதற்கு உறுதுணையாக இல்லை என்கின்ற காரணத்தினாலே இவர் தனது மக்களை, தமது நாட்டு மக்களை காக்கின்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்கிற வைராக்கியத்தோடு அவர் இணைப்பை முன்னின்று செய்து அன்றைய தினம் நமக்கு ஆபரேஷன் போலோ என்கிற நிகழ்வுகள் மூலமாக, போலீஸ் நடவடிக்கையின் மூலமாக இந்த இணைப்புக்கு சாத்தியமாக கூறுகளை ஆய்வு செய்து செய்து முடித்தார். அப்பேற்பட்ட இணைப்பு நாள் தான் இன்றைய தினம் செப்டம்பர் பதினேழு. இந்த நாளை தான் இந்தியாவினுடைய, இல்லை என்று சொன்னால் இந்த பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக நமது ஹைதராபாத் சமஸ்தானம் மாறியிருக்கும். நம்முடைய இந்த நிகழ்வுகளை எல்லாம் மிக உன்னிப்பாக கவனித்து வந்த ஓமந்தூரார் இந்த ஆபரேஷன் போலோ மூலம் செய்து முடித்த காரியத்தை தான் நாம் இன்று ஹைதராபாத் நிம்மதியாக இந்தியாவோடு இணைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிக்கோலியவர் ஓமந்தூரார். ஒரு கோரிக்கையை வலியுறுத்த விரும்புகிறேன்.
அதாவது நாங்கள் கடந்த ஓராண்டு காலமாக ஓபிஆருக்கு பாரத ரத்னா என்கிற விருதை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து வருகிறோம். அதற்கு காரணம், கடந்த பல ஆண்டுகளாக, ஏன் கடந்த எழுபத்தி எழுபது ஆண்டுகளாக இந்த பாரத ரத்னா என்கிற இந்த கோரிக்கை பல இடங்களிலே பல தலைவர்களுக்கு வழங்கி இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் மூன்று பாரத ரத்னாக்கள் வழங்குகின்ற முறை வழக்கத்திலே இருக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே இன்றைய தினம் குறைந்து வந்து ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு ஐம்பது பேருக்கு தான் இதுவரையிலும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். பாரத் ரத்னா என்கிற விருது மிகப்பெரிய சாதனையை படைத்த, அதாவது வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிலே இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக தன்னை முழுமையாக வரலாற்றோடு இணைத்துக் கொண்டிருக்கின்ற ஓமந்தூராருக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அன்னாருக்கு புதிய பாராளுமன்ற அலுவலகத்திலே சிலை வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு அவருக்கு திருவுருவ படத்தையும் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இணைத்து இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அதற்காக இந்த இன்றைய பாரத அரசு, பாரத பிரதமர் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்து நிறைவேற்றி தர வேண்டும் என ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலும் ஓபிஆர் உடைய தொண்டர்களாக இந்த நல்ல ஒழுக்கமான நேர்மையான அரசியலை விரும்புகின்ற அனைத்து மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். விரைவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தியா சுதந்திரம் அடையும் போது முக்கிய தலைவர்கள்ல, அதாவது ஒரு ஐந்து ஐந்து பேர்ல முக்கிய ஒருவராக திகழ்ந்தவர் ஓமந்தூரார். அம்பேத்கர் அவர்கள் சட்டங்களை இயற்றுவதற்கே இவருடைய நடைமுறையை பார்த்து தான் நிறைய தீமைகளை ஒழித்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை, அதாவது தென் தென்னிந்தியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலமும் உள்ளடக்கிய ஒரு மாகாணத்தை முதன் முதலாக ஆண்டவர் ஓமந்தூரார். ஓமந்தூரார் தோட்டம் இருக்கு. ஆனா அவருக்கு ஒரு சிலை இந்த தமிழகத்துல மட்டுமல்ல, இந்தியாவுல எந்த ஒரு மூலையிலையுமே ஒரு சிலை இல்லை. அது ரொம்ப நாளா இந்த தமிழகத்திலையும் மத்திய அரசாங்கத்திலையும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலையை கூட இது வரைக்கும் அமர்த்தி அமர்த்தி கொடுக்காம இது அவரை அவருடைய புகழையும் அவருடைய செயல்பாடுகளையும் இரட்டிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு தெரியல. அவர் வந்து மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி உழைத்தவர் இந்த நாட்டுக்காக. ஆனால் அவரை வந்து இந்த அர தொடர்ந்து வருகின்ற அரசாங்கங்கள் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது. ஆகையினால உடனடியாக சென்னை சென்னையிலையும் இந்தியாவிலையும் பாராளுமன்றம் அமைந்த பகுதிகளையும் அவருடைய உருவ சிலையை மட்டுமல்லாமல் அவருக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த இந்திய அரசாங்கத்தை எங்களுடைய ஓபிஆர் தொண்டு அறக்கட்டளை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.